Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பூஸ்ட்டும் பொட்டுக்கடலையும் வச்சு வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி நல்ல சாஃப்டாக சூப்பராக டேஸ்டியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே சாக்லேட் மைசூர் பாக் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பில் அளந்துக்கோங்க, அதே கப்லேயே எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முப்பது செகண்டுக்கு நைஸாக மாவாகிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குருணை இல்லாமல் நல்லா நைஸான மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம ஒரு ஜல்லடையில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிருந்தாலுமே ஒன்று ரெண்டு குருணை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா இந்த மாதிரி சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நல்ல நைஸான பொட்டுக்கடலை மாவு கிடச்சிருச்சு. இப்போ இந்த மாவு கூட நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மாவை கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரை கப் எண்ணெயும் நம்ம சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு பேக்கெட் பூஸ்ட் எடுத்துக்கலாம். இது நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு பேக்கெட் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்ல பூஸ்டோட ஃப்ளேவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் இன்னொரு பேக்கெட் பூஸ்ட் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இல்லை வீட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் பல்காக பாட்டிலில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு பூஸ்ட் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பூஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த ஸ்வீட்டை செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்க தட்டை எடுத்துக்கோங்க. அந்த ட்ரேயில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் எடுக்க வரும். இதுக்குள்ளே வந்து நான் பட்டர் பேப்பரை கட் பண்ணி போடுறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை எடுத்த அதே கப்பில் கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சதும் நீங்கள் தொட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட் வந்து கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வரும். இல்லைன்னா க ரொம்ப லூஸாக அல்வா மாதிரி ஆயிரும். அதனால தான் நம்ம வந்து ஒரு கம்பி பதம் பார்க்குறோம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருந்த அந்த பொட்டுக்கடலை பூஸ்ட் கலவையை எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அந்த சர்க்கரை பாகோட அந்த கலவையெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது இது கூட நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் சரியாக அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டுக்கு மொத்தமாக நம்ம அரை கப் எண்ணெய் அரை கப் நெய் எடுத்திருக்கோம். நீங்கள் இதுக்கு பதிலாக மொத்தமாக எண்ணெயாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மொத்தமாக நெய்யாக சேர்த்து கூட செய்யலாம். இப்போ இந்த அரை கப் நெய்யையும் நம்ம மொத்தமாக சேர்க்க போகிறதில்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து கலந்து விட போகிறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். அந்த நெய்யெல்லாம் மாவு நல்லா இழுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடணும். நம்ம மைசூர் பாக் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் மைசூர் பாக் ரெசிபி போட்டிருக்கோம். அதோடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது இதில் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி அந்த நெய்யை நம்ம முழுமையாக சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ அந்த மாவெல்லாம் நெய்யை இழுக்கிற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ கடைசியாக மீதி இருந்த எல்லா நெய்யையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறிடும். நம்ம ஒரு கம்பி பதம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் மாவு சேர்த்துருக்கோங்கிறதால சீக்கிரமாக இந்த மாவு கெட்டியாயிரும். அதனால தான் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட மாவு வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்தில் இருக்கும். அதே மாதிரி அந்த பபிள்ஸ் நுரைக்கும் போது நுர மாதிரி ஃபார்ம் ஆகும். அதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். நீங்கள் இந்த மாவை எடுத்து விடும்போது அப்படியே ரிப்பன் போல் மடிப்பாக விழுகும். இந்த பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை எடுத்து ட்ரேயில் சேர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ட்ரேயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே நல்லா ஆற வச்சுக்கலாம். இது முழுமையாக ஆறட்டும். ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகும் ஆறுறதுக்கு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதால ஈஸியாக எடுத்துடலாம். நெய் எண்ணெயும் நெய்யும் நீங்கள் தடவி இருந்தாலுமே அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் எடுக்க வந்துடும். இப்போ இந்த மாதிரி கவுத்துட்டு லைட்டாக தட்டுனீங்கன்னா அது அழகாக வெளியில் வந்துடும். இப்போ இதுக்கு மேலே இருக்க அந்த பட்டர் பேப்பரை நம்ம எடுத்துடலாம். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அப்படியே நல்ல ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் மைசூர் பாக் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இதில் நீங்கள் பூஸ்ட்டுக்கு பதிலாக கொக்கோ பவுடர் கூட சேர்த்து செய்யலாம். கொக்கோ பவுடர் சேர்க்கும்போது இன்னுமே கலர் வந்து நல்ல டார்க்காக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பேப்பர் எடுத்தாச்சு. இது நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் மைசூர் பாக் ஷேப்லேயே இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை இன்னும் கூட நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த ஸ்வீட்டை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், நல்ல சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியான ஒரு பொட்டுக்கடலை பூஸ்ட் மைசூர்பாக் ரெடி ஆயிருச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.